ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிகினராக இருக்கவங்க வந்து தாமரை டியூபர் வாங்கி வைக்கும்போது என்னெல்லாம் விஷயங்கள் கவனிக்கணும், அதை வந்து எப்படி கேர் பண்ணணும், அதே மாதிரி என்னெல்லாம் விஷயங்கள் வந்து தப்பாக பண்ணக்கூடாது, டியூபர் நடும்போது என்னெல்லாம் விஷயங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து டியூபர் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் வழியாக தான் சென்ட் பண்ணுறது. எஸ்டி கொரியரில் உங்களுக்கு அனுப்ப வேணாம், வேறு கொரியரில் அனுப்பணுன்னா நீங்கள் வந்து சொன்னால் போதும். அவைலபிளாக உங்கள் பக்கத்தில் எந்த கொரியர் இருக்கோ அதை சொன்னால் போதும். அதிலே வந்து நான் வந்து டியூபர் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அதே மாதிரி தான் டியூபர் நட தெரியாமல் இருந்தாலும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், தாமரை கிழங்கு எப்படி நடணும்னு. அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் நட்டாலே போதும். அப்போ ஒரு சில விஷயங்கள் தான் பேசிக்கான கேர் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து டியூபர் உங்கள் கையில் கிடைச்ச உடனே நீங்கள் ரிசீவ் பண்ண உடனே பார்சலை பிரிக்கும்போது மெதுவாக பிரிச்சுக்கோங்க. அதே மாதிரி அவசரப்பட்டு பிரிக்காதீங்க. மெதுவாக உங்கள் கையால் ஒரு இடத்துல வச்சு நீங்கள் பிரித்தாதான் அதோட க்ரோ டிப்பு உடையாமல் இருக்கும். நீங்கள் அவசரமாக பிளான்ட்டை வந்து நீங்கள் பிரித்து எடுக்கிறது மாதிரி அவசர அவசரமாக பிரித்து எடுத்தீங்கன்னா க்ரோ டிப்பு வந்து உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் டியூபர் கிடச்ச அன்னைக்கு வந்து உங்களுக்கு நட முடியலைன்னா வந்து இதே மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் பிளான் பண்ணாலே போதும். நம்ம டியூபர் நட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி லீஃப் வளர ஆரம்பிக்கும்ல, அப்போ வந்து சின்னது சின்னதாக வந்து பாசி வந்து இதில் ஃபார்ம் ஆகும். பாசி வந்து ஃபார்ம் ஆகுறது நார்மலான விஷயந்தான். ஆனால் நம்ம அப்படியே இதை விட்டோன்னா, கவனிக்காமல் விட்டோன்னா இது வந்து டப்பு ஃபுல்லாகவே வந்து பரவும். இந்த பாசி பரவி வந்து இந்த லீஃபு வந்து அதுக்கப்புறமா வளரக்கூடிய லீஃபு வந்து வளர விடாமல் தடுக்கும். அதனால நம்ம வந்து இதை கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ வந்து பெரிய கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கூட பெரிய பிளான்ட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் இந்த பாசி வந்துச்சுன்னா ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன பிளான்ட்டாக நிற்கும் போது பாசி பிடிச்சதுன்னா வந்து அது அதுக்கப்புறமா வரக்கூடிய லீஃபை வந்து வளர விடாமல் தடுக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா பாசியை வந்து நம்ம கையால் வந்து எடுத்து மாற்றலாம். டப்பில் நிரம்பி நிரம்பி இருக்கக்கூடிய பாசியை வந்து கையால் எடுத்து மாற்றலாம். இல்லைன்னா சின்ன ஒரு கப்பு கிடச்சிதுன்னா அந்த கப்பில் வந்து இந்த மாதிரி தண்ணி அதில் பாசி பிடிச்சிருக்கிற தண்ணியை வந்து கோரி மாற்றலாம். நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணாமல் விட்டுட்டோன்னா, அசால்ட்டாக விட்டுட்டோன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி க்ரோத் வந்து இந்த டியூபருக்கு வந்து கிடைக்காது. அதே மாதிரி தான் வந்து நீங்கள் இதை கோரி இந்த தண்ணியை கோரி மாற்றும் போதும் இந்த லீஃபை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் மெதுவாக தான் ஒரு சைட்லேருந்து கோரி மாற்றணும். இல்லைன்னா வந்து டியூபர் மொத்தமாகவே வந்து இலகி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வந்து லீஃபை டிஸ்டர்ப் பண்ணாத மெதுவாக இந்த மாதிரி தண்ணியை வந்து கோரி மாற்றிக்கோங்க. அதில் இருக்கிற பாசியை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க.
சின்ன குச்சி வந்து நம்ம கையில் கிடைச்சாலும் அந்த குச்சி வச்சு கூட இந்த மாதிரி பாசியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். ரிமூவ் பண்ணி எடுக்கும்போது கவனிக்க வேண்டியது, எக்காரணம் கொண்டும் நம்ம டியூபர் இருக்க இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த லீஃபையும் வந்து லீஃபில் பாசி பிடிச்சிருக்குன்னு லீஃபையும் பிடிச்சி இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தோன்னா வந்து டியூபர் மொத்தத்தில் மேலே எழும்பி வரும். நீங்கள் இந்த மாதிரியே குச்சி வச்சு கூட இந்த மாதிரி பாசியை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். டியூபர் நட்டதுக்கப்புறமா நம்ம இந்த டப்பில் வந்து தண்ணி நிரப்பி இருப்போம் இல்லை, அப்போ பிளெயினாக இருக்கிற தண்ணியில் வந்து கொசு வந்து தன்னோட வேலையை காமிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற தண்ணியில் வந்து கொசு முட்டை போட ஆரம்பிக்கும். இதை தடுக்கணுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, கடையிலேருந்து வேப்பெண்ணெய் வாங்கி ஒரு 4 இல்லைன்னா 5 துள்ளி வந்து நம்ம விட்டோன்னா கொசு வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இல்லைன்னா அசோலான்னு சொல்கிற வாட்டர் பிளான்ட்ஸ் இந்த மாதிரி டப்புக்குள்ளே போட்டாலே போதும். இதில் ஒரு சின்ன பீஸ் அசோலாயில் சின்ன பீஸ் வந்து நமக்கு கிடைச்சாலே டப்பு மொத்தமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்படி நம்ம இந்த வாட்டர் பிளான்ட்ஸ் போட்டாலும் வந்து கொசு வராமல் தடுக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா கெப்பி மீன் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் டப்புக்குள்ளாடி போட்டு வளர்த்தலாம். அதே மாதிரி தான் நம்ம வந்து டப்புக்குள்ளாடி ஃபிஷ் வளர்த்தும் போது எந்த மாதிரியான கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நம்ம சேர்க்காம இருந்தால் மட்டும்தான் வந்து டப்புக்குள்ளாடி ஃபிஷ் வளர்த்தணும். இல்லைன்னா வந்து நீம் ஆயிலோ இல்லைன்னா அசோலாயோ வந்து யூஸ் பண்ணால் போதும். இப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே கொசு வராமல் வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி தான் வந்து நம்ம டியூபர் வைக்கும்போது க்ரோ டிப்பு மேலே நிற்கிறது மாதிரி தான் நடணும். இப்போ ஒரு டியூபர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மெயின் க்ரோ டிப்பும் அதே மாதிரி சைடில் வந்து 1 இல்லைன்னா 2 க்ரோ டிப் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு க்ரோ டிப் இருக்கலாம். நீங்கள் வந்து எப்போ வந்து டியூபர் நட்டாலுமே வந்து க்ரோ டிப்பு வந்து மேலே நிற்கிறது மாதிரி தான் நடணும், சரியா? அப்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வந்து டியூபர் ஆர்டர் பண்ணுறவங்க டியூபர் கிடச்ச உடனே வந்து பிளான் பண்ண முடியலைன்னா வந்து தண்ணிக்குள்ளாடி போட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த கொரியர் அவைலபிளாக இருக்கோ அந்த கொரியர் சொல்லுங்கள், அதிலே வந்து உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி விடுறதா இருக்கும். அப்போது எல்லாமே அதே மாதிரி தான் நான் அனுப்பி தர டியூபர் எல்லாமே நல்ல ஹெல்த்தி டியூபர், நல்ல ஃப்ரெஷ்ஷான டியூபர் தான் உங்களுக்கு அனுப்பி விடுறது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஃப்ரெஷ்ஷாக கையில் கிடைக்கிறது மாதிரி தான் அனுப்பி விடுறது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.